Good morning friends, இது உங்கள் Friends Police Academy. போலீஸ் ஆகிறதா உங்களுடைய கனவா அப்படின்னா அந்த கனவை எப்படி ஈஸியா நனவாக்கலாம் அப்படின்றத பத்தி நான் இப்ப சொல்ல போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, சரிங்களா? தமிழ்நாடு காவல்துறையில வந்து பாத்தீங்கன்னா விரைவில் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவல்துறைக்கான காலி பணிகள் வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? சீக்கிரம் நோட்டிபிகேஷன் வந்துடும். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐ நோட்டிபிகேஷன் விட்டுட்டாங்க. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு எஸ்ஐ வந்து பாத்தீங்கன்னா இப்ப எடுக்க போறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிசி நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்துடும். இதுக்கு என்னென்னலாம் எலிஜிபிலிட்டி, என்னென்னலாம் பண்ணா ஈஸியா பாஸ் ஆகலாம் அப்படின்றத சொல்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க டென்த் படிச்சிருந்தா போதும். ஓகேங்களா? டென்த் பாஸ் ஆயிருக்கணும், பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்க ஆண்களா இருந்தீங்கன்னா அப்படின்னா ஓசி, பிசி, எம்பிசியா இருந்தீங்க அப்படின்னா நூத்தி எழுபது சென்டிமீட்டர் உயரமும், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏவா இருந்தீங்க அப்படின்னா நூத்தி அறுபத்தி ஏழு சென்டிமீட்டர் உயரம் இருந்தா போதும். பெண்களா இருந்தீங்க அப்படின்னா ஓசி, பிசி, எம்பிசி கேட்டகரியில நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சென்டிமீட்டரும், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கேட்டகரியில நூத்தி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் உயரம் மட்டும் இருந்தா போதும். ஆண்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட் பண்ணுவாங்க. எயிட்டி ஒன்ல இருந்து எயிட்டி சிக்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பெண்ட் ஆகும், அவ்வளவுதான். சரிங்களா? இப்ப இந்த எலிஜிபிலிட்டி இருந்தாலே போதும், நீங்க தாராளமா எக்ஸாம் அப்ளை பண்ணிடலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆறுல இருந்து பத்து வரைக்கும் ஸ்கூல் புத்தகத்தை படிச்சா போதும், இந்த எக்ஸாமை ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா மெயின் எக்ஸாம் மொத்தம் நூத்தி ஐம்பது மார்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம் நடக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து பாத்தீங்கன்னா எண்பது கேள்விகள் கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? எண்பது கேள்விகள் கொடுத்திருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மார்க் நீங்க எடுத்தா போதும். இந்த முப்பத்தி ரெண்டு மார்க் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்ததான் இந்த மெயின் எக்ஸாம் பேப்பரை அப்பதான் திருத்துவாங்க. நீங்க இதுல முப்பத்தொன்னு எடுத்தாலும் இந்த பேப்பர் திருத்த மாட்டாங்க. சரிங்களா? இதுல முப்பத்தி ரெண்டு எடுத்தாதான் இந்த பேப்பர் திருத்துவாங்க. இதுல பார்ட் ஏல வந்து பாத்தீங்கன்னா ஜிகேல நாற்பது கொஸ்டினும், பார்ட் பில மேக்ஸ் சைக்காலஜி அதாவது உளவியல் கணிதம் சொல்லுவாங்க, அதுல முப்பது கொஸ்டினும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த எக்ஸாம் எழுபது மார்க், இந்த எழுபது மார்க் மட்டும் தான் அவங்க கணக்கு எடுத்துக்குவாங்க. எக்ஸாம் முடிஞ்சோன்னா ஒரு லிஸ்ட் விடுவாங்க, அவங்க எல்லாம் பிசிக்கலுக்கு போகணும். பிசிக்கல்ல உங்களுக்கு இருபத்தி நாலு மார்க் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது ஃபுல்லா ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி நாலு மார்க் அப்படியே வந்துடும். அடுத்த ஸ்பெஷல் மார்க், இந்த ஸ்பெஷல் மார்க் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்சிசி சர்டிஃபிகேட் அந்த மாதிரி சர்டிஃபிகேட் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா ஆறு மார்க் வரைக்கும் நீங்க இதுல ஈஸியா கிளைம் பண்ண முடியும். மொத்தமா நூறு மார்க் தேர்வு நடக்கும். இந்த நூறு மார்க்ல எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்கன்ற பொறுத்தா செலக்ட் பண்ணுவாங்க. இது முடிஞ்ச உடனே மெடிக்கல் நடக்கும். மெடிக்கல் முடிஞ்ச உடனே போலீஸ் வெரிஃபிகேஷன் நடக்கும். போலீஸ் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஜாப் தான். சரிங்களா? வேலை ஈஸியா கிடைச்சிடும். சரிங்களா? இந்த எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்றதோ படிக்கிறதோ ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலேஜ் பர்சன் கூட இருந்தா ஈஸியா படிச்சிடலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயிற்சி மையம் சார்பில் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு, வேலைக்கு போறவங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல டெஸ்ட் பேட்ச் தொடங்கியிருக்கோம். இந்தியன் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு ஒன்று தொடங்கியிருக்கோம். மே ஒன்னாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. முழுக்க முழுக்க ஆறுல இருந்து பத்து வரைக்கும் இருக்க ஸ்கூல் புத்தகத்தை கம்ப்ளீட்டா உங்களுக்கு இதை கவர் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு இதை பத்தி டீட்டெயில் வேணா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? Thank you friends.